tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டுக்கான திருவண்ணாமலை கிரிவல நாட்கள் பற்றிய விவரங்கள் இதோ. ஜனவரி 13ஆம் தேதி திங்கட்கிழமை. பௌர்ணமி நேரமும் உங்களுக்கு பக்கத்திலே கொடுத்துருக்காங்க, பார்த்து பயன்பெறுங்க. திங்கட்கிழமை அதிகாலை 5:21 முதல் செவ்வாய் அதிகாலை 4:40 வரை. பிப்ரவரி 12ஆம் தேதி செவ்வாய் இரவு 7:51 முதல் புதன் இரவு 8:12 வரை. மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை வியாழன் காலை 11:40 முதல் வெள்ளி மதியம் 12:57 வரை. ஏப்ரல் 12ஆம் தேதி சனிக்கிழமை சனி அதிகாலை 4:13 முதல் ஞாயிறு காலை 6:03 மணி வரை. மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை ஞாயிறு இரவு 8:48 முதல் திங்கள் இரவு 10:44 மணி வரை. ஜூன் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் மதியம் 12:27 முதல் புதன் மதியம் 1:53 மணி வரை. ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமை வியாழன் அதிகாலை 2:36 முதல் வெள்ளி அதிகாலை 3:11 மணி வரை. ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வெள்ளி மதியம் 2:52 முதல் சனி மதியம் 2:26 மணி வரை. செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சனி நள்ளிரவு 1:49 முதல் ஞாயிறு நள்ளிரவு 12:32 மணி வரை. அக்டோபர் 6ஆம் தேதி திங்கட்கிழமை திங்கள் காலை 11:43 முதல் செவ்வாய் காலை 9:50 மணி வரை. நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை செவ்வாய் இரவு 9:43 முதல் புதன் இரவு 7:27 மணி வரை. டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை வியாழன் காலை 7:55 முதல் வெள்ளி அதிகாலை 3:55 மணி வரை. 2025ஆம் ஆண்டுக்கான திருவண்ணாமலை கிரிவல நாட்கள் பற்றிய விவரங்களை பார்த்துருப்பீங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.